இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வல் ஆகிபத்து லில் முத்தகீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா நபியினல் முர்சலீன் வ ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பாத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் கரீம் வல் ஃபுர்கானில் மஜீத் பஅத அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் பிஃضலி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹல்லதீன ஆமனூ குதிப அலைக்குமுஸ் சியாம் கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். ஸதகல்லாஹு அலிய்யுல் அஸீம். ரபி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. அல்ஹம்துலில்லாஹ். அளவற்ற அருளாளனும் இணையற்ற அன்புடையனுமாகிய ஏகஇறைவன் அல்லாஹ்விற்கு எல்லா புகழும். நம்ம இறுதி மேலான நமது தலைவர் ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், நாதாக்கள், ஷுஹதாக்கள், முழு உலக முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் இங்கே கூடியிருக்கின்ற நம் அனைவரும் மீதும் ரப்புல் ஆலமீனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். 2024 ஹிஜ்ரி 1445 ரமதான் மாதத்துடைய இரண்டாவது தராவிகை நிறைவு செய்திருக்கிறோம். அல்லாஹு தாலா நம்முடைய தராவிகை கபூல் செய்வானாக. மீதமுள்ள தினங்களிலும் தொடர்ந்து தொழுகின்ற தௌஃபீக்கை வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் தந்து நல்ல புரிவானாக. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைய தினம் குர்ஆனுடைய மிகப்பெரிய சூறாவாகிய சூரத்துல் பக்கரா நிறைவு பெற்றிருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் நாளை முதல் சூர ஆல இம்ரான் ஆரம்பமாகும். ரமலான் என்றாலே நம்முடைய நினைவுக்கு வருவது நோன்பு. ரமலான் நோன்பு, ரமலானையும் நோன்பையும் பிரிக்க முடியாது. இந்த நோன்பு பற்றிய சட்டங்களை அல்லாஹு தஆலா இன்றைக்கு ஓதப்பட்ட பக்கரா என்ற அத்தியாயத்தில் பேசுகிறான். இரண்டாவது ஜுசுவில் இன்றைக்கு ஓதப்பட்ட அநேகமாக முதல் 5-6 ரக்காத்துகளுக்குள்ள ஓதப்பட்ட அந்த வசனங்களில் நோன்பு பற்றிய மூன்று வசனம் முக்கிய, நிறைய பேசினாலும் முக்கியமான மூன்று வசனங்களை அல்லாஹு தஆலா இன்றைய தினத்தில் பேசுகிறான். அல்லாஹு தஆலா நோன்பை எப்படி ஆரம்பிப்பான்? யா அய்யுஹல்லதீன ஆமனூ குதிப அலைக்குமுஸ் சியாம் கமா குதிப அலல்லதீன மின் கபலிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். ஓ ஈமான் கொண்டவர்களே, நோன்பு நோருங்கள்னு சொல்லலை. சொன்னால் நம்ம நோன்பு வச்சு தான் ஆகணும். ஆனால் அல்லாஹு தஆலா நம்முடைய பல்சை பிடிச்சு சொல்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனூ குதிப அலைக்குமுஸ் சியாம், உங்கள் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டுள்ளது. கமா குதிப அலல்லதீன மின் கபலிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். உங்களுக்கு மட்டும் நோன்பு கடமை நினச்சிடாதீங்க, உங்களுக்கு முன்னாடி உண்டான எல்லா சமுதாயத்தின் மீதும் நோன்பு கடமையாக்கப்பட்டிருந்தது. அல்லாஹ் நம்மளை கஷ்டப்படுத்துறான்னு நினச்சிடாதீங்க, உங்களுக்கு முன்னாடி எல்லா மக்களின் மீதும் எல்லா சமூகத்தின் மீதும் நோன்பு கடமையாக்கப்பட்டது, அது மாதிரி உங்களுக்கு நோன்பு கடமையாக்கப்பட்டுள்ளது என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். அதாவது சைக்காலஜியாக சொல்லுவாங்க இல்லையா, உடம்பு சரியில்லை ப்ரெஷர் இருக்குன்னு சொல்லும்போது டாக்டரு ப்ரெஷர் இருக்குன்னு சொல்லும் போது கூட சொல்லுவார், இன்றைக்கெல்லாம் பெரிய விஷயம் இல்லை ஜி, இன்றைக்கி பரவாயில்ல, இன்றைக்கி 100ல் 80 பேருக்கு ப்ரெஷர் இருக்குது, உங்களுக்காவது 180 தான், என் மச்சானுக்கெல்லாம் 180 200 வரைக்கும் போகுது, நல்லா இருக்கார், அதெல்லாம் கவலை இல்லை, கொஞ்சம் உப்பை குறைச்சிக்கோங்க, எண்ணெயை குறைச்சிக்கோங்க. ப்ரெஷர் இருக்குங்கும் போதே நிறைய பேருக்கு இருக்குது, ஊரில் பல பேர் இன்றைக்கி ப்ரெஷரோடு தான் அலையிறான், நீங்கள் கவலைப்படாதீங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா. கிட்டத்தட்ட இதே ரீதியில் அல்லாஹ் சொல்கிறான், நோன்பு கடமையாக்கப்பட்டுள்ளது, உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்களுக்கு முன்னாடி உண்டான எல்லா சமுதாயத்தின் மீதும் நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது என்று அல்லாஹ் தஆலா சொல்லுவான். நோன்பு கடமையுடைய முதல் வசனம் இதுதான். இப்போ இதுக்கு முன்னால் உண்டான சமுதாயத்தின் மீது நோன்பு எப்படி கடமையாக இருந்தது, யாரெல்லாம் நோன்பு வைத்திருக்கிறார்கள், தஃப்சீர்களில் நிறைய செய்திகள் இருக்கிறது. இப்னு அப்பாஸ் விளக்கமாக பேசுகிறார்கள். சுருக்கமாக சில வார்த்தைகள். முதல்ல நோன்பு நோற்றுறது ஹஸ்ரத் ஆதம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம். நான் நேற்று சொன்னேன் இல்லையா, முதல்ல அல்ஹம்துலில்லாஹ் சொன்னது ஹஸ்ரத் ஆதம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம். வித்தியாசம், அவர்கள் அல்ஹம்துலில்லாஹ் நேற்று சொர்க்கத்தில் சொன்னார்கள், நோன்பு துன்யாவிலிருந்து வைத்தார்கள். ஒவ்வொரு மாதமும் பிறை 13, பிறை 14, பிறை 15 நோன்பு நோற்றார்கள். இந்த நோன்பிற்கு பேர் ஐயாமுல் பீல். பீல் என்றால் வெளிச்சம், வெண்மை என்று பொருள். இந்த 3 தினங்களிலே சந்திரன் பிரகாசமாக பௌர்ணமியாக இருப்பதனால அந்த நாளிற்கு பீல், வெளிச்சமான இரவுகள் என்று பொருள். ஹசரத் ஆதம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஒவ்வொரு மாதமும் பிறை 13, 14, 15 நோன்பு நோற்றார்கள். கணக்கு பண்ணீங்கன்னு சொன்னால் வருடத்திற்கு 36 நாட்கள், 12 மாதங்களுக்கு 12 இன்டு 3 36 நாட்கள் கடமையான நோன்பு நோற்றார்கள். தஃப்சீர்களில் இவர்களுக்கு இந்த நோன்பிற்கு பெயர் சியாமு தௌபா என்று சொல்கிறார்கள். தௌபாவுடைய நோன்பு, அல்லாஹ் தடுத்த பழத்தை சாப்பிட்டதனால நம்ம பூமியின் பக்கம் அனுப்பப்பட்டோம் இல்லையா, அதற்கு தௌபாவாக நோன்பு நோற்றார்கள் என்பதாக இதற்கு பெயர் சூட்டுகிறார்கள். அப்படியே வருவோம். நூஹ் அலைஹி ஸலாத்து வஸலாம் இவர்களும் இதே நோன்பை நோற்றிருக்க. வரலாற்றில் இந்த 13, 14, 15 நிறைய சிறப்பு இருக்கு, பிடிச்சுக்கோங்க, சும்மா இல்லை, இதனுடைய சிறப்பு ஏராளமானது. நூஹ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களும் இதே போன்று பிறை 13, பிறை 14, பிறை 15 மாதத்திற்கு 3 வீதம் 12 மாதங்களுக்கு வருடத்திற்கு 36 நோன்பு நோற்றார்கள். இவர்களுடைய நோன்பிற்கு பெயர் சொல்லப்படுகிறது சியாமு ஷுக்குர், நன்றியுடைய நோன்பு. அல்லாஹ் தஆலா மிகப்பெரிய வெள்ள பிரளயத்திலிருந்து எல்லாத்தையும் அழித்து அல்லாஹ் நம்மை பாதுகாத்தானே என்ற அந்த அர்த்தத்தில் ஹசரத் நூஹ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் நோன்பு நோற்றார்கள் என்பதாக ஹதீஸ்களில் பார்க்கிறோம். அதே போன்று ஹசரத் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களும் இதே போன்று 3 நோன்புகள் வைத்திருக்கிறார்கள். பிறை 13, பிறை 14, பிறை 15. அது மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை பற்றியும் சொல்லப்படுகிறது. 2 விதமான நோன்புகளுக்கு சொல்லப்படுகிறது. தௌராத்தை வாங்க வரும் பொழுது அல்லாஹ் தஆலா முதல்ல 30 நோன்பு வைக்க சொன்னான்.
வவாதுனா மூசா ஸலாசின லைலா, ஆராஃப் என்ற சூறாவில் இது விரிவாக இருக்கு. அல்லாஹ் தஆலா மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு சொன்னா, தௌராத்து கொடுக்குற நோன்பு வச்சுட்டு வாங்கன்ட்டு. இவன் விடமாட்டேன். இந்த பனி இஸ்ரவேலர்கள் ரொம்ப டார்ச்சர் பண்றான். வேதத்தை கொண்டு வா, வேதத்தை கொண்டு வா, வேதத்தை கொண்டு வா அப்படின்னு சொல்லி வேதத்தை கொண்டு வா. அதாவது பெரிய மண்டை டார்ச்சர். ஃபிரோன்ட்டு வந்து பாதுகாத்து கூட்டு வந்து இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் விட மாட்டேன்ட்டான். எனக்கு நான் அல்லாஹ்வை பார்க்கணும், வேதத்தை கொண்டு வான்னு ஒரே டார்ச்சர். இவங்க கையேந்தினாங்க, யாரெல்லாம் இவனை சமாளிக்க முடியல, இவன் கேட்குற மாதிரி ஒரு வேதத்தை கொடு. அல்லாஹ் சொன்னா 30 நோன்பு வச்சுட்டு வாப்பா, உனக்கு நோன்பு, உனக்கு வேதத்தை கொடுக்குறேன். வா அதனா மூசா சலாசின லைலா. அல்லாஹ் தஆலா மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் கட்டளையிட்டான். 30 நோன்பு வச்சுட்டு போறாங்க. போகும் பொழுது அல்லாஹ்வை பார்க்க போறோன்ற சந்தோஷத்துல குளிச்சு முழிச்சிட்டு நல்லா நீட்டா அல்லாஹ்வை பார்க்க போறோம் இல்லையா, ரொம்ப நீட்டா மிஸ்வாக்கெல்லாம் பண்ணிட்டு போறாங்க. அல்லாஹ் டென்ஷன் ஆயிட்டான். ஏன்னா அல்லாஹ்வுக்கு ஒரு பழக்கம் இருக்கு. ஹதீஸ்ல வருகிறது, ஹுலூஃபு ஃபமி சாயிமி அத்தியபு இந்தல்லாஹி மின் ரீஹில் மிஸ்க். அல்லாஹ் அந்த மைண்ட் செட்ல இருக்கான். நோன்பாளியுடைய வாயிலிருந்து வரக்கூடிய வாடை அல்லாஹ்விற்கு கஸ்தூரியை விட மனமானது. அல்லாஹ் தஆலா மூசாவிடத்தில் அந்த வாடை எதிர்பார்க்கிறான். இவர் பார்த்தா மிஸ்வாக் பண்ணி குளிச்சு குளிச்சு வராரு. புரியுதா செய்தி? அத ஹதீஸ் சும்மா இல்லை. நீங்க வேணா யோசிச்சு பாருங்க. நோன்பு வைக்காதீங்க, ஒரு 2 நாள் சாப்பிடாம இருங்க, ஆனா இந்த வாடை வராது. நோன்பு வச்சிருக்கும் போது வாயில வரக்கூடிய அந்த வாய் வாடை அல்லாஹ்விற்கு கஸ்தூரியை விட மனமானது. இது நோன்பாளிக்கு மட்டும்தான் வரும். நோன்பு வைக்காம 2 நாள் பட்டினியா இருந்தாலும் இந்த வாடை வராது. ஹசரத் மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் 30 நோன்பு வச்சு வரும் பொழுது இந்த வாடை அல்லாஹ் எதிர்பார்க்கிறான். மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அந்த வாடை இல்லை, அது குளிச்சு கிழிச்சிட்டு வந்தாங்க. அல்லாஹ் சொன்னா இன்னும் 10 நோன்பு வைங்கன்னு சொல்லி நோன்போட நிலையில வர சொன்னார். அல்லாஹ் அதையும் சொல்கிறான், வாத்மம் நாஹ பியஷரீன், 30 நோன்பு வைக்க சொன்னோம், பிறகு எக்ஸ்ட்ரா ஒரு 10 வைக்க சொன்னோம், 40 நோன்பு வச்சு நம்மள்ட்ட வந்தாரு. அப்புறம் நம்ம அவருக்கு வேதத்தை கொடுத்தோம் என்பதாக மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய நோன்பை பற்றி அல்லாஹ் தஆலா திருமறையில பேசுகிறான். இது போக ஃபிரௌன் வந்து பாதுகாப்பு பெற்ற பிறகு ஒவ்வொரு வருடமும் முஹர்ரம் மாதம் 10ஆம் தேதி பிறை 10 அன்றுதான் ஃபிரௌன் வந்து பாதுகாப்பு பெற்றார்கள். ஃபிரௌன் அழிக்கப்பட்டான். அதை நன்றி கடனாக ஒவ்வொரு வருடமும் முஹர்ரம் 10 அன்று ஹஸரத் மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் நோன்பு நோற்றார்கள். இப்படி வரிசையாக நபிமார்கள் எல்லாம் நோன்பு நோற்றிருக்கிறார்கள். நபிமார்கள் மட்டுமல்ல, அந்த நபியை ஏற்றுக்கொண்ட அந்த சமூகமும் நோன்பு வைத்திருக்கிறது. மரியம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களும் நோன்பு நோற்றிருக்கிறார்கள். அதையும் அல்லாஹ் தஆலா சொல்றான். கொஞ்சம் வித்தியாசம். நம்முடைய பாஷையில சொல்றதா இருந்தா நம்ம நோன்பை விட மரியம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் நோன்பு கொஞ்சம் கஷ்டம். என்ன தெரியுமா பிரச்சனை? நோன்பு வச்சா பேசக்கூடாது. செய்தி புரியுதா? நோன்பு வச்சா பேசக்கூடாது. இன்னைக்கு நோன்பு வச்சு பேசக்கூடாதுன்னு சொன்னா இன்னைக்கு ஒரு பையன் நோன்பு வைக்க முடியாது. அந்த வித்தை நமக்கு தெரியாது.
சாப்பிடாம இருந்தா 3 நாள் இருப்போம், ஒரு 2 மணி நேரம் பேசாம இருந்தா முடியாது. அல்லாஹ் தாலா மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு கட்டளை இடுகிறான், நீங்க குழந்தையை கொண்டு போங்க, குழந்தையை கொண்டு போங்க. இந்த பயலுக்கு பூரா கேட்பாங்க, இந்த குழந்தை யாரு, இந்த குழந்தையோட தகப்ப யாரு, நீ எப்போ அவனை நிக்கா பண்ண, யார்கிட்ட தப்பு செஞ்ச, எல்லா விவரமும் கேட்பாங்க. நீங்க சொல்லுங்க, இன்னி நதர்துலிர் ரஹமானி சௌமா, நான் என் ரப்புக்கு அவனை நோன்பு நோற்று இருக்கிறேன், ஃபலன் உக்கல்லிமல் யௌம இன்சியா, இன்றைய நாள் எவன்கிட்டையும் பேச மாட்டேன். அதான் அர்த்தம். வெளிப்படையா சொல்றதா இருந்தா இன்சியா, எந்த மனுஷன்ட்டையும் நான் பேச மாட்டேன். அஷாரத்திலே, அதனாலதான் குழந்தையின் பக்கம் கை காட்டினாங்க. இந்த குழந்தை யாரு, இந்த குழந்தையுடைய தகப்பை யாருன்னு கேட்டதற்கு ஹசரத் மரியம் பதில் சொல்லாததற்கான காரணம் நோன்பு வைத்திருக்கிறார்கள். மரியமுடைய காலத்தில் நோன்பு வைத்தால் பேசக்கூடாது. மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் நோன்பு நோற்றிருக்கிறார்கள். ஹைர், இப்ப இந்த வழியில தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு நோக்கிறார்கள். வரலாறுகளில் இப்படி ஒரு செய்தி இருக்கிறது, நுபுவத்திற்கு முன்பே ரசூலுல்லாஹ் வருட வருடம் 30 நாட்கள் நோன்பு நோற்பார்களாம். ஒவ்வொரு வருடமும் ஒரு மாதம் முழுக்க நோன்பு நோற்பார்கள். ஆனால் அது எந்த மாதம் என்று குறிப்பு இல்லை. இப்னு அப்பாஸ் அறிவிக்கிறார்கள், எந்த மாதம் என்று குறிப்பில்லை. ரமலான்ல தான் நோன்பு நோற்றால்னு அறுதிட்டு சொல்ல முடியாது. ஆனால் ரசூலுல்லாஹ் ஒவ்வொரு வருடமும் நுபுவத்திற்கு முன்பே நோன்பு நோற்றிருக்கிறார்கள் என்ற செய்தி வருது. இப்போ ரசூலுல்லாஹ் நுபுவத்திற்கு முன் நோற்றுறதெல்லாம் நமக்கு பிரச்சனை இல்லை. நுபுவத்திற்கு பிறகுதான் அவர் நபி ஆகிறார்கள். அதனால தான் அதிலிருந்து நம்ம பின்பற்றியாக வேண்டும். இப்போ நுபுவத்திற்கு பிறகு ரசூலுல்லாஹ் எப்படியெல்லாம் நோன்பு நோற்றி இருக்கிறார்கள் என்றால், நான் மேலே சொன்னது போல எல்லா நபிமார்களும் நோற்றுறது போன்று அல்ஹம்துலில்லாஹ் ஒவ்வொரு மாதமும் பிறை 13, பிறை 14, பிறை 15 நோன்பு நோற்றிருக்கிறார்கள். ஒரு முடிவெடுங்க இன்ஷா அல்லாஹ். வாய்ப்புகள் கிடைத்தால் ரமதானுக்கு பிறகு வரக்கூடிய மாதங்களிலே இந்த 3 நாட்கள் நோன்பு நோற்போம். முயற்சி செய்யலாமா? நியத்து வைங்க. நம்முடைய மஹல்லால நிறைய பேர் இந்த 3 நாள் நோன்பு நோக்கிறார்கள். பர்சனலாக எனக்கு நிறைய பேர் தெரியும். இந்த 3 நாட்கள் அன்றைக்கு தம்முடைய பிள்ளைகளுடைய நிக்காவாக இருந்தால் நோன்பு நோக்கிறாங்க. இந்த பிறை 13, 14, 15 அன்றைக்கு தான் விட்டு தன்னுடைய பிள்ளைக்கு நிக்காவுடைய நாளாக இருந்தாலும் இன்னைக்கு நோன்பை நான் விட மாட்டேன்னு நோன்பு நோக்கக்கூடிய நபர்கள்லாம் இருக்கிறார்கள். குறிப்பாக பெண்கள் அதிகமாக இருக்கிறாங்க. நான் முடிவு எடுங்க இன்ஷா அல்லாஹ். ஏன்னா நிறைய நபிமார்கள் இந்த நாட்கள் நோன்பு நோற்றி இருக்கிறார்கள். ஹைர், இதில் இன்னொரு செய்தி என்னன்னு சொன்னா, இந்த நாளில் நோன்பு வைக்கணும்னு நமக்கு பிறை தெரியணும். இந்த நாளில் நோன்பு வைக்கணும்னு சொன்னா பிறை என்னன்னு தெரியணும். நமக்கு பிறையிற அந்த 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 பக்கம் சிந்தனையே போக மாட்டேங்குது இல்லையா? சொல்றது புரியுதா? பிறை ஜனவரி 13, 14, 15, பிப்ரவரி 13, 14, 15 கிடையாது. ஒவ்வொரு மாதம் ரஜபு 13, 14, 15, ஷாபான் 13, 14, 15, ஜமாதுல் அவ்வல் 13, 14, 15. இப்படி நோன்பு வைக்கணும்னு சொன்னா இன்னைக்கு ஜமாதுல் அவ்வல் பிறை என்னன்னு தெரியணும். சரிங்களா? நீங்க இந்த நோன்பு வச்சீங்கன்னு சொன்னா இன்ஷால்லா அப்டேட்ல இருப்பீங்க. இன்னைக்கு என்ன மாசம் என்ன பிறைன்னு அப்டேட்ல இருப்பீங்க. சரி, ஓகேங்களா? நான் முடிந்தளவு இந்த நாட்களில் நோன்பு வைக்க முயற்சி செய்யுங்க. குறைஞ்சபட்சம் நியத்து வைங்க. ஹைர், இப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆரம்பத்தில் இந்த 3 நோன்பு நோற்றார்கள் என்பதாக ஹதீஸ்ல இருக்கு. ரசூலுல்லாஹ் வளமையாக வைத்தார்கள். இது போக எக்ஸ்ட்ரா வார வாரம் 2 நோன்பு வைப்பார்கள். அதையும் விட மாட்டாங்க. இந்த 3 நோன்பையும் விட மாட்டாங்க. ஒவ்வொரு வாரமும் திங்கள், செவ்வாய், வியாழன், இந்த 2 நாள் நோன்பை ரசூலுல்லாஹ் விட மாட்டாங்க. கைர். இது போக ஆஷுராவுடைய நோன்பு ரசூலுல்லாஹ் வைத்தார்கள், சமூகத்திற்கு வைக்கும்படி கட்டளையிட்டார்கள். மக்காவில் ரசூலுல்லாஹ் ஆஷுராவுடைய நோன்பு நோற்று இருக்கிறார். இந்த நான் சொன்ன இந்த 3 நாள் நோன்பு திங்கள் வியாழன் ரசூலுல்லாஹ் மட்டும் வச்சாங்க. நான் ஆஷுராவுடைய நோன்பு மூமின்கள் எல்லோரும் வைத்தார்கள். ரசூலுல்லாஹ் கட்டளையிட்டு இருந்தாங்க, யாரும் விடுறது அனுமதி இல்லை. ஹிஜ்ரி 2ல அல்லாஹ் தஆலா ரமலானோட நோன்பை கடமையாக்கினான். நான் சொன்னேன் இல்லையா, நோன்பு பத்தி 3 வசனங்கள் வருது. அதுல முதல் வசனம், யா அய்யுஹல்லதீன ஆமனு குதிப அலைக்குமுஸ் சியாம் கமா குதிப அலல்லதீன மின் கபலிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். நபியே, உங்களுக்கு முன்னால் உண்டான சமுதாயத்தின் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டது போன்று உங்களின் மீதும் நோன்பு கடமையாக்கப்பட்டுள்ளது என்பதாக இந்த வசனம் இறங்கிய போது ரமதானுடைய நோன்பு கடமையாச்சு. ரசூலுல்லாஹ் கூப்பிட்டு ஏலான்னு சொன்னாங்க, செஞ்சாங்க. அப்பா இது வரைக்கும் ஆஷுராவுடைய நோன்பு ஃபர்தா இருந்துச்சு, எல்லாம் வச்சிங்க, இப்போ அனுமதி கொடுக்கிறேன், ஆஷுராவுடைய நோன்பு விரும்புறவங்க வச்சுக்கலாம், விரும்புறவங்க விட்டுக்கலாம், ஆனா ரமதானுடைய நோன்பு பிடித்து கொள்ளுங்கள் என்பதாக ரசூலுல்லாஹ் அறிவிப்பு செஞ்சாங்க. அதுக்கு பிறகு விரும்புறவங்க ஆஷுரா நோன்பு வைத்தார்கள், விரும்புறவங்க ஆஷுரா நோன்பு விட்டாங்க. விருப்பமாயிருச்சு, விருப்ப நோன்பு ஆயிடுச்சு. ஆஷுராவுடைய நோன்பு விருப்பமான நோன்பு ஆயிடுச்சு, சாய்ஸ்ல வந்துருச்சு. இப்ப ரமதானுடைய நோன்பு இதுல என்ன பிரச்சனைன்னு சொன்னா, ஆரம்பத்துல எல்லோரும் வைங்கன்னு நல்லா சொல்லல, நோன்பு கடமைன்னு மட்டும் தான் சொன்னா. விரும்புனவங்க நோன்பு வச்சுக்கலாம், விரும்புனவங்க ஒரு ஆளுக்கு ஃபிதியா கொடுத்துக்கலாம், நோன்பு வைக்காம. சக்தி உள்ளவர்கள் தான், வயசானவன் கிழவங்கள் கிடையாது, நோயில் உள்ளவங்க கிடையாது, நல்ல ஆரோக்கியமா இருந்தவங்க கூட அலல்லதீன யுதீகுனஹு ஃபிதியத்துன் தாம் மிஸ்கின், அல்லாஹ் இந்த வார்த்தையை சொல்றான். ரமதானுடைய நோன்பு உங்களுக்கு கடமை ஆயிடுச்சு, இப்போ யாராவது எனக்கு நோன்பு வைக்க விருப்பம் இல்லை, ஆரோக்கியம் இருந்தாலும் பரவாயில்லை, இவர்கள் அந்த நோன்புக்கு விட்டு விட்டு நோன்புக்கு பகரமாக ஒரு ஆளுக்கு சாப்பாடு கொடுத்து கொள்ளலாம் என்ற சட்டம் இருந்தது. முஸ்லீம்களில் சில பேர் ரமதானுடைய நோன்பு நோற்றார்கள், சில பேர் நோற்கலை. இப்படியே செஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. அடுத்த வசனத்துல ஷஹ்ரு ரமதான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன் அடுத்த வசனம் இல்ல, அடுத்தடுத்த வசனம் யா அய்யுஹல்லதீன ஆமனு குத்திப அலைக்கும் சியாம்ன்றது வசனம். அதுக்கடுத்து சக்தி உள்ளவர்கள் ஃபிதியா கொடுத்துக் கொள்ளலாம் என்பது அதுக்கு அடுத்த வசனம். அதற்கு அடுத்த வசனம் ஷஹ்ரு ரமதான் அல்லதி என்று ஆரம்பிக்கும். ரமதான் மாதம் எப்படி தெரியுமான்னு ஆரம்பிக்கும். அந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், ஃபமன் ஷஹித மின்குமு ஷஹர ஃபல்யஸ்முஹு. இனி விருப்பம்லாம் கிடையாது, இனி விருப்பம்லாம் கிடையாது. யாரெல்லாம் இந்த மாதத்தை அடைகிறார்களோ அவர்கள் அனைவருமே கண்டிப்பாக நோன்பு வைத்தாக வேண்டும். இதுதான் நோன்புடைய கடைசி சட்டம். இல்லை, இன்னும் இல்லை, இன்னொரு சட்டம் இருக்கு, இன்னொரு சட்டமும் இருக்கு இன்ஷா அல்லாஹ். இப்ப இந்த இடத்துல எல்லோரும் மீது நோன்பு கடமையாயிருச்சு. ரசூலுல்லாஹ் கூப்பிட்டு சொல்லிட்டாங்க, அப்பா இனி விரும்பினவங்களாம் நோன்பு வச்சிருந்தீங்க, இனி அதெல்லாம் கிடையாது, எல்லா பயிலும் நோன்பு வச்சாகணும், எல்லா பயல்களுமே நோன்பு வைக்க வேண்டும் என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. நோன்பு கடமையாயிருச்சு. இன்னைக்கு வரைக்கும் அல்ஹம்துலில்லாஹ் நோன்பு நோற்று கொண்டு இருக்கிறோம். சரிங்களா? இப்போ நோன்புடைய முறைகள்ல கொஞ்சம் வித்தியாசம் இருந்தது. நோன்புல இன்னைக்கு வைக்கிற மாதிரி அவங்க நோன்பு வைக்கல. ரசூலுல்லாஹ்வுடைய ஆரம்ப காலகட்டத்தில் கொஞ்சம் கஷ்டம். என்ன, மகரிப்ல நோன்பு திறக்கணும். நம்ம திறக்கிறோம், சஹாபாக்களும் திறந்தாங்க. சஹர் எப்போ செய்கிறோம்? சூரிய உதயத்துக்கு முன்பு இல்லையா? 4:51க்கு சஹரு முடியுதுன்னு சொல்கிறோம் இல்லையா? ஆனால் அவங்க சஹர் என்ன தெரியுமா? அவங்க சஹரு மகரிப் தொழுதுட்டு சாப்பிட்டுட்டு இஷா தொழுவாங்க இல்லையா? இஷா தொழுதுட்டு எப்போ தூங்க போகிறாங்களோ அப்போ நோன்பு கடமையாயிருச்சு. நிய்யத் எப்போ? மகரிப்லேருந்து சாப்பிடலாம், மனைவியோடு சேரலாம், பிரச்சனை இல்லை. எப்போ இஷா தொழுதுட்டு சாப்பிட்ற தூங்குறாங்களோ, தூங்குற வரைக்கும் பிரச்சனை இல்லை. எப்போ தூங்க போயிட்டாங்களோ அப்போ அவங்க நியத்துக்கு நோன்புக்குள்ள வந்துட்டாங்க. அங்கே ஆரம்பிச்சா கிட்டத்தட்ட இஷாவில் ஆரம்பிச்சா மறுநாள் மகரிப் வரைக்கும் நோன்பு வைக்கணும். இன்னைக்கு இருக்கிற மாதிரி ஸ்மார்ட் ஃபோன் இருந்தால் அன்னைக்கும் சஹாபாக்கள் விடிய விடிய முழிச்சிருந்திருப்பாங்க. நான் அன்னைக்கு அந்த மாதிரியான வேலைகள் இல்லை இல்லை. இன்னைக்கு நைட்டு தான் யாரும் தூங்குறது இல்லை இல்லையா? இன்னைக்கு நம்முடைய இதுலேயே அப்படிதான், பகல் பூரா தூங்குறோம். நைட்டு போனோம்னு சொன்னா, வெளியே போனோம்னு சொன்னா 2-3 சஹருக்கு பிறகு தூங்குற மாதிரியான ஒரு அமைப்புலாம் இன்னைக்கு ஆயிடுச்சு. எல்லாம் பாதுகாக்கணும். சஹாபாக்கள் அப்படி அமைப்பு இல்லை. இஷா தொழுதுன்னு தூங்கிடுவாங்க. அப்போ இஷாலேயே நோன்பு ஆரம்பிச்சிருது. புரியுதா? நைட்டு 8:30 மணிக்கு நோன்பு ஆரம்பிக்குது, 8 மணிக்கு நோன்பு ஆரம்பிக்குது, நோன்பு முடிகிறது மறுநாள் மகரிபில். கிட்டத்தட்ட 22 மணி நேரம் நோன்பு வைக்கிற மாதிரியான ஒரு சூழல். அது கூட பிரச்சனை இல்லை, சாப்பிடாம இருந்துடலாம். ஆனா பிரச்சனை என்னன்னு சொன்னா, நைட்டு தூங்குறாங்கல்ல, தூங்கணும்னு நோன்பு கடமையாயிருச்சு. நைட்டு தூங்குனதுமே நோன்பு கடமையாயிருச்சு. சில சஹாபாக்கள் தூக்கத்துல மனைவியோடு சேர்ந்துடுறாங்க. தூக்கத்துல தூங்கணும்னு நோன்பு கடமையாயிருது, அப்ப மனைவி ஹராம் ஆயிடுறா. ஆனா தூக்கத்துல அந்த சிந்தனை இல்லாம தூக்கத்துல மனைவியோடு சேர்ந்துடுறாங்க. ரசூலுல்லாட்ட மறுநாள் செய்தி வருது. உமர் ரலியல்லாஹு தஆலா தயங்கிக்கிட்டே இருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் கூப்பிட்டாங்க, இங்க வாங்க, என்ன பிரச்சனை? இல்லையா ரசூலுல்லாஹ், என்னையா பிரச்சனைங்க போது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இது மாதிரி யா ரசூலுல்லாஹ், நைட்டு தூங்குனேன், இரவு என்னை தெரியாமலே மனைவியோடு சேர்ந்துட்டேன், மனைவியோட தாம்பத்திய உறவு கொண்டுட்டேன், நோன்பு, ஏன்னா தூங்கினோடனே நிய்யத்த ஆரம்பிச்சிருது, நோன்புடைய கட்டத்திலேயே நான் சேர்ந்துட்டேன் அப்படின்னு சொல்லும்போது ரசூலுல்லாஹ் வெயிட் பண்ணுங்க பார்க்கலாம் அப்படின்றாங்க. உமர் ரலியல்லாஹு தஆலா இந்த செய்தி சொன்னதுமே அடுத்தடுத்து சஹாபாக்கள் தேங்கிக்கிட்டே இருந்தவங்க உமரே சொல்லிட்டாருன்னு சொல்லி அடுத்தடுத்து சஹாபாக்கள்லாம் சொல்ல ஆரம்பிச்சாங்க. நிறைய வழக்கு வந்துருச்சு, நைட்ல மனைவியோடு சேர்ந்த மாதிரி சஹாபாக்கள் தன்னுடைய மனைவியோடு நைட்ல உறவு கொண்டுட்டாங்க. இந்த மாதிரியான வழக்கு வருது. அல்லாஹ் பார்த்தா இந்த வசனம் இன்னைக்கு ஓதுன அதே வசனம் தான், உஹில்ல லக்கும் லைலத்து சியாமி ரஃபசு இலா நிசாயிக்கும். அல்லாஹ் உங்களுக்கு அனுமதி கொடுத்து விட்டான், ரமதான் மாதத்துல இரவு நேரங்கள்ல உங்களுடைய மனைவியோடு நீங்கள் சேர்ந்து கொள்ளலாம். சஹர் வரைக்கும் நமக்கு பிரச்சனை இல்லை, சஹர் வரைக்கும் அல்லாஹ் நமக்கு அனுமதி கொடுத்துருக்கான். சஹருக்கு பிறகு பண்ண முடியாது, முத்தம் கொடுக்க கூட அனுமதி இல்லை. சஹர் வரைக்கும் நமக்கு அனுமதி கொடுத்துருக்கான். அல்லாஹ் தஆலா பிரத்யேகமா வசனம் இறக்குகிறான். சின்ன பசங்களாம் ரொம்ப ஆழமா சிந்திக்க கூடாது, சரிங்களா?
சின்ன பசங்க ரொம்ப ஆழமா சிந்திக்காதீங்க. உஹில்ல லக்கும் லைலத்தி சியாமி ரஃபசு, ரமதான் மாதத்தில் இரவு நேரத்தில் உங்களோட மனைவியோடு நீங்கள் சேர்ந்து கொள்ளலாம். வகுலு வஷ்ரபு ஹத்தா யதபையன லக்குமுல் ஹைத்துல் அபியலு மினல் ஹைத்தில் அஸ்வதி. சேர்றது மட்டும் இல்லப்பா, சாப்பாடும் பிரச்சனை இல்லை, சுபுவுடைய சாதிக்கு வரைக்கும் நீங்கள் சாப்பிட்டு கொள்ளலாம். இதுதான் நோன்புடைய கடைசி வசனம். இதுதான் நோன்புடைய கடைசி வசனம். ரமதான் மாதம் இரவு நேரங்களில் உங்களுடைய மனைவியோடு சேர்ந்து கொள்வதில் பிரச்சனை இல்லை, நைட்டில் சாப்பிட்றது பிரச்சனை இல்லை, சுபுவுடைய சாதிக்கு வரைக்கும் நீங்கள் சாப்பிடுங்க, அதுக்கு பிறகு நோன்பு வைங்க என்பதாக இந்த வசனம் இறங்கிய பிறகுதான் இன்றைக்கு நம்ம நோன்பு வைக்கிற மாதிரி ஒரு 16 மணி நேரம், 15-16 மணி நேரம் நோன்பு வைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ், இதுதான் நோன்பு கடந்து வந்த பாதை. கண்ணியமான சகோதர பெருமக்களே, ஒரு ஆசானாக நம்ம நோன்பு வச்சுருக்கோம். இன்னொரு செய்தி நோன்பு சம்பந்தமாக சொல்லாமல் இல்லையா? ஒரே ஒரு செய்தியோடு முடிச்சுக்கிறேன் இன்ஷா அல்லாஹ். நோன்புடைய வரலாறு சொல்லிட்டேன், நோன்பு சம்பந்தம் ஒரே ஒரு செய்தியை சொல்லிக் கொள்கிறேன். நோன்பு அல்லாஹ் சொல்கிறான், அஸ்ஸௌமுலி, நோன்பு எனக்கானது. அஸ்ஸௌமுலி, நோன்பு எனக்கானது. வ அன ஜஸீ பிஹி, அந்த நோன்புக்கு நான் மட்டும்தான் கூலி கொடுப்பேன். நான் ரமலான் இது சம்பந்தம் விரிவாக பேசினேன். எல்லா அமலும் நம்ம அல்லாஹ்வுக்காண்டி தான் செய்கிறோம். ஆனால் அல்லாஹ் நோன்பை மட்டும் சொல்லும் பொழுது நோன்பு எனக்கானது, நான் தான் நோன்புக்கு கூலி கொடுப்பேன். இன்னும் சில ரிவாயத்துகளில் நானே கூலியாகி விடுகிறேன். அஜிஸா பிஹின, நான் தான் தூக்கி சம்பளத்தை கொடுப்பேன், நான் தான் சம்பளத்தை கொடுப்பேன் என்பது அஜிஸா பிஹி. உஜிஸா பிஹின நான் தான் சம்பளம் ஆயிடுறேன், நான் கூலி கொடுப்பேன் என்கிறான் ஒரு பக்கம் நோன்புக்கு. இன்னொரு பக்கம் சொல்றான் நோன்புக்கு கூலிலாம் இல்லப்பா, நான் தான் கூலி, நான் வேணுமா என்ன எடுத்துக்கோ, நான் தான் சம்பளம், என்ன எடுத்துக்கொள்ளுங்கள், நோன்பு நோருங்கள் என்பதாக அல்லாஹு தாலா சொல்வதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். இந்த நோன்பு ஏன் எனக்கானது, நான் தான் கூலி என்பதில் நிறைய விளக்கங்கள் இருக்கு. ஒரே ஒரு செய்தி அருமையான சகோதர பெருமக்களே, நம்ம பயான் அதிகமாக கேள்விப்பட்டு இருப்போம், இதுதான் முறையும் கூட. ஒருத்தருக்கு நம்ம அநியாயம் செஞ்சுட்டா அவர் மன்னிக்காத வரைக்கும் அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். செய்தி புரியுதா? இப்போ இவருக்கு நான் அநியாயம் பண்ணிட்டேன், அடிச்சுட்டேன், திட்டிட்டேன், இவரை பத்தி புறம் பேசிட்டேன், இவருடைய காசு பணங்களை அபகரிச்சுட்டேன், இவருடைய இடத்தை அபகரிச்சுட்டேன், ஏதோ இவருக்கு நான் அநியாயம் பண்ணியிருக்கிறேன், இவர் மன்னிக்காத வரைக்கும் அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். சரி, இப்போ நாளை மறுமையில அல்லாஹ் கேட்பான். அல்லாஹ் என்ன என்ன நம்ம இடத்துல என்ன கேட்பான்னு சொன்னா, இவன் மன்னிக்கிறான்னு கேட்பான். அவர் மன்னிக்காத போது அல்லாஹ் என்ன செய்வான் சொன்னா, என்னுடைய நன்மை எடுத்து அவருக்கு கொடுப்பான், என்னுடைய நன்மை குறையும். அல்லாஹ் அப்படியே சொல்றான், மனில் முஃப்லிஸ் யார் தெரியுமா ரசூல், அது பெரிய செய்தி விட்டுருவோம் இன்ஷா அல்லாஹ். அப்ப அல்லாஹ் தஆலா யாரெல்லாம் யாருக்கெல்லாம் நான் அநியாயம் பண்ணியிருக்கிறேனோ என்னுடைய அமல்களை எடுத்து கொடுப்பான். நான் தொழுத தொழுத, நான் தொழுக தொழுத, நான் ஓதின குர்ஆனு, நான் என்னுடைய ஹஜ்ஜு உம்ரா போன்ற எல்லா அமல்களையும் எடுத்து கொடுப்பான். ஆனா நான் வச்ச நோன்பை மட்டும் எடுத்து கொடுக்க மாட்டான்.
அஸ்ஸௌமு லீக்கி விளக்கம் எழுதுகிறார்கள். ஒரு அடியான் இன்னொரு அடியானுக்கு அநியாயம் செய்யும் பொழுது நாளை மறுமையில அநீதி இழைக்கப்பட்டவனுக்கு அநீதியாளனுடைய நன்மைகள் தூக்கி கொடுக்கும் பொழுது நோன்பு அல்ல டச் பண்ண மாட்டான். அப்ப நோன்பு அவன் எனக்காண்டி வச்சான், நோன்பை தவிர வேற நன்மையை கேளு. புரியுதா? நான் அவனுக்கு அநியாயம் செஞ்சிருக்கிறேன், இவருக்கு அநியாயம் செஞ்சிருக்கிறேன்னு சொன்னா என்னுடைய ஏனைய அமல்களை எல்லாம் எடுத்து கொடுப்பான். ஆனா நோன்பை டச் பண்ண மாட்டான். அல்லாஹ் சொல்லிடுவான், இப்ப நோன்பு அவன் எனக்காண்டி வச்சான், நோன்பை விட்டுடு, நோன்பை தவிர வேற அமல்களை எடுத்துக்கொள் என்பதாக அல்லாஹ் சொல்வான் என்பதாக இந்த அசோமலி என்ற வசனத்திற்கு, இந்த ஹதீஸுக்கு விளக்கம் அளிக்கிறார்கள். கண்ணியமான சகோதர பெருமக்களே, அந்த அடிப்படையில கடமையான நோன்பு சொல்லிட்டு இருக்கேன். சுன்னத்தான நோன்பு, அரஃபாவுடைய நோன்பு வச்சிருக்கிறாங்க. ஆனா நான் சொல்றதுல கடமையான நோன்பு, நோன்பு எப்பெல்லாம் கடமையா இருந்ததுன்ற செய்தி. சரி, அப்ப அந்த அடிப்படையில அல்லாஹ் தாலா நல்ல நல்ல ஆரோக்கியம் கொடுத்திருக்கிறான். நான் ஏற்கனவே சொன்னது போல நம்முடைய மஹல்லாவில் நோன்பு வைக்காதவன் யாருமே இருக்கக்கூடாது, நோன்பு வைக்காதவர்கள் யாருமே இருக்கக்கூடாது. தஃசீர்கள் எழுதுகிறார்கள், நோயின் காரணமாக நோன்பு விடுறோம் இல்லையா, அதுலேயும் முடிந்த அளவு நோன்பு வைக்க முயற்சி பண்ணுங்க. சூமு தசிஹு, ஹதீஸ்ல ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நோன்பு வையுங்கள் நீங்கள் ஆரோக்கியம் பெறுவீர்கள்ன்றாங்க. நீங்க நோன்பு வைங்க, அந்த நோன்பு உங்களுடைய உடம்புல இருக்கக்கூடிய நோயை குணமாக்கும். இல்லை எனக்கு வாய்ப்பே இல்லைங்க, எனக்கு வாய்ப்பே இல்லை, நான் மருந்து சாப்பிட்டே ஆகணும், நான் மருந்து சாப்பிட்டே ஆகணும், நோன்பே வைக்க முடியாதா? தஃசீர்கள் எழுதுறாங்க, நீ நோன்பே வைக்கலான்னு பரவாயில்ல, எந்திரிச்சு சஹர் சாப்பிடு. உங்க வீட்டுல நோன்பாளிகள் சஹர் சாப்பிடுவாங்க இல்லையா, அவங்களோட சேர்ந்து சஹர் சாப்பிடு. அது எப்படி நோன்பு வைக்கல எப்படி சஹர் சாப்பிடுறது? அல்லாஹ் தாலாவுடைய தூதர் சொல்றாங்க, சஹருடைய உணவுல பரக்கத்து இருக்கு, சஹருடைய உணவுல பரக்கத்து இருக்கு. நீ நோன்பு வைக்கவில்லை என்றாலும் பரவாயில்ல, அல்லாஹ் உன்னை மன்னிப்பான். அந்த பரக்கத்தான உணவு உள்ள போகும் பொழுது அல்லாஹ் உடம்புல ஷிஃபாவை கொடுப்பான், அல்லாஹ் ஆரோக்கியத்தை கொடுப்பான் என்பதாக ஹதீஸ் கிதாபுகள் எழுதுகிறார்கள். அல்லாஹு தாலா நம்முடைய மவுத்து வரைக்கும் நோன்பை விடாத ஒரு சூழ்நிலை அல்லாஹு தாலா தருவானாக. எந்த விதமான நோய் நொடியும் இல்லாமல், நான் முன்னால் சொன்னது போன்று நோன்பாளியாகவே கடைசி வரைக்கும் நோன்பு வைக்கக்கூடிய தாக்கத்தை அல்லாஹு தாலா அனைவருக்கும் தந்து, அல்லாஹ்வை விலைக்கு வாங்கக்கூடிய தௌஃபீக்கை ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் தந்து நல்லது புரிவானாக. வாஹிரத் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.